தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பக்ரீத் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நண்பர்கள் கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து ஒரு இஸ்லாமிய உறவுகள் இருப்பார்கள். அவர்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருப்பீங்க. அதே போல் இஸ்லாமிய உறவுகள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு உணவுகள் பரிமாறிக்கொள்வதும் வந்து நடந்திருக்கலாம். ஸோ அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் நான் சீமான் அவர்களும் இன்றைய தினம் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. தியாக திருநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படிங்கிற பதிவும் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத ஒரு முறை வாசிச்சிடுறேன். பசித்து கிடக்கும் ஒருவனுக்கு வயிறு நிறைய உணவளிப்பதே ஆகச்சிறந்த தர்மம் எனும் போற்றுதற்குரிய பெருமகனார் நபிகள் நாயகம் அவர்கள் உதித்த மானுட மொழிக்கேற்ப மனிதநேயத்தை போதிக்கும் மகத்துவம் வாய்ந்த மார்க்கமான இஸ்லாத்தை தழுவி நிற்கும் எனதருமை இஸ்லாமிய சொந்தங்கள் யாவருக்கும் நெஞ்சம் நெகிழும் தியாக திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவரது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அன்பும் அமைதியும் நிறையட்டும் அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினம் பதிவு பண்ணி ஒரு வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காருங்க. தியாக திருநாள் அப்படிங்கிறதையுமே வந்து பக்ரீத் தான் குறிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செய்தி தான். ஸோ அப்படி உணவை தர்மமாக கொடுப்பதுமே வந்து பக்ரீத் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது வந்து 3 பங்கு உணவு அப்படிங்கிறது இறைவனுக்கு எடுத்து அதில் ஒரு பங்கு வந்து இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும், இன்னொரு பங்கு உறவினர்களுக்கு கொடுக்கணும், மற்றொரு பங்கு வந்து தாங்கள் உணவு அப்படிங்கிறது தான் வந்து மார்க்கம் போதிக்கிற விஷயமா இருக்குது அப்படின்னும். இப்ராஹிம் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இருந்தார். அவருடைய மகனை வந்து இறைவர் வந்து கேட்டார் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி அவர் கேட்கும் பொழுது அந்த நபர் மறுக்க முடியாமல் வெட்டி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போனதுக்கு பிறகு அதுக்கப்புறம் வந்து இறைவனை வந்து ஒரு ஆட்கள் மூலியமாக அனுப்பி வைக்கப்பட்டு இது மாதிரி உணவு வந்து உங்களுடைய மகன் வேண்டாம், அதாவது ஒரு ஆடு மட்டும் பலி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதாகவும், அதற்கு பின்பு வந்து அந்த ஆடை வெட்டி அன்னைக்கு பலி கொடுத்த நாட்கள் தான் வந்து பக்ரீத்தை கொண்டாடுகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவருடைய நம்பிக்கையாக இருக்கிறது. ஸோ இதை வந்து ஒரு தியாகமாக தன்னுடைய மகனையே வந்து இறைவன் கேட்டோன்னே தியாகமாக கொடுக்கிறார் அப்படிங்கிறதே வந்து ஒரு விடயமாக அதில் பதிவு பண்ணுறாங்க. இப்படி இதே மாதிரியான ஒரு விடயம் சைவ மதத்தை பின்பற்றுபவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அதில் பார்த்தோம் அப்படின்னா இது மாதிரி சிவன் அவர்கள் வந்து இதே மாதிரி ஒரு காட்சி கொடுத்து அதுக்கப்புறம் வந்து அந்த பையனை திரும்ப கொடுத்த மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கும். அதாவது அவர் வந்து ஒரு பிள்ளை வந்து கேட்டது மாதிரியும் அதற்கு பிறகு அதை வெட்டப்பட்டதுக்கு பிறகு அந்த பிள்ளை உயிர்ப்போடு வந்து கொடுத்த மாதிரியுமே வந்து ஒரு விஷயம் ஒன்று பகிரப்பட்டு இருக்கும். ஸோ இப்படி எல்லா மார்க்கத்திலையுமே வந்து அவங்களுடைய பக்தர்களை அவங்களுடைய இறைவன் சோதித்த மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க தவிர யாரும் வந்து துன்புறுத்த மாதிரி கடைசி வரைக்கும் காமிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடாக தான் வந்து தியாக திருநாள் அப்படிங்கிற மாதிரி வந்து இது வந்து அழைக்கப்பட்டு இருக்குதுங்க. ஸோ அதனால கூட வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் பதிவு பண்ணும்பொழுது அந்த உணவை வந்து இல்லாதவர்களுக்கு தர்மத்தோடு பகிர்ந்து கொடுப்பதே வந்து நபிகள் அவர்கள் வந்து பெருமையாக எண்ணுகிறார். அதையே வந்து கடைபிடிக்கின்ற ஒரு மார்க்கமாக இது இருக்கிறது அப்படிங்கிறத வந்து சேர்த்து பதிவு பண்ணி கொஞ்சம் விரிவாக வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு நான் நினைக்கிற மக்களை. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.